ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. Happy Teachers Day and happy Onam எல்லாத்துக்கும். இது பிரணவ் மேக் பண்ணது. பிரணவும் பிரதீக்ஷான்ட்டு அவனோட குட்டி அக்கா. ஸோ அவங்க ரெண்டு பேரும் மேக் பண்ணது ஸ்பெஷல் எனக்கு. சரி, இன்னும் இது முடியவே இல்லையா? சரி, இன்னும் தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்காங்க. என்னென்னா விஜய் டிவியில் விக்கா வச்சு ரீல்ஸ் ஷார்ட்ஸ் மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க. அதில் இதுவா அதுவா அப்படின்ட்டு என்னென்னா, நம்ம காவேரி வந்து ரெடியாக இருப்பாங்க. ஓகே போகலாமா அப்படின்ட்டு, போயிட்டு தான் இருக்குதா அப்படின்ட்டு, அதாவது அவங்க டேக் ரெடியாகி மூவ் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. ஆனால் ஆல்ரெடி கேமரா மூவில் தான் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதையும் அப்படியே யதார்த்தமாக போட்டிருப்பாங்க. ஒன்றும் இல்லை, எப்படி அவங்க மூவ் பண்ணுறாங்கன்னா, இப்போ கேண்டில் லைட் டின்னருக்கு சூஸ் பண்ணுவீங்களா இல்லை மூவி நைட் டின்னர்னால் ரெண்டு பேருமே மூவி நைட் டின்னர்பாங்க. அப்புறம் லாங் வாக்கா இல்லை மவுண்டைன் வாக்கா அப்படிங்கும்போது காவேரி வந்து லாங் வாக்கும் விஜய் வந்து மவுண்டைன் வாக்கும் சொல்லுவாங்க. அதே மாதிரியே வந்து டான்ஸிங் டுகெதரா இல்லை சிங்கிங் டுகெதரா அப்படிங்கும்போது ரெண்டு பேரும் சிங்கிங் டுகெதர் அப்படிம்பாங்க. வாட்சிங் சன்ரைஸா இல்லை ஸ்டார்ஸ் ஆர் டுகெதர் அப்படிங்கும்போது நம்ம சூரியன் <laughs> சூரியன் தான் எனக்கு அது டக்குன்னு அவருக்கு ஞாபகம் வரும். விஜய் வந்து சன்ரைஸ் சொல்லுவாங்க, நம்மளுடைய காவேரி வந்து ஸ்டார்ஸ் டுகெதர்பாங்க. அப்புறம் ட்ரெடிஷ்னலாக மாடர்னாக அப்படிங்கும்போது எல்லாருமே ட்ரெடிஷ்னல் தான் சொல்லுவாங்க, ரெண்டு பேருமே சேர்ந்து சொல்லுவாங்க. குக்கிங் டுகெதராக ஈட்டிங் டுகெதராங்கும்போது நம்ம பிள்ளை காவேரி ஈட்டிங் டுகெதர்பாங்க. விஜய் வந்து சமைச்சா தானே சாப்பிட முடியும் அப்படின்னால ரெண்டுமே அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ரொம்ப ஜாலியாக இருக்கும் அவங்களோட இந்த வீடியோ. பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். விஜய் டெலிவிஷனுடைய அஃபிஷியல் இன்ஸ்டாகிராமில் யூடியூப்ல எல்லாம் இருக்கும். ஸ்டேடியம். ஆனால் ஒன்றே ஒன்று நான் நினச்சேன், ஒரு நாள் நம்ம சேனல் சைடு அங்கே போயிட்டு நிறைய வீடியோ விற்காம வச்சும் டீம் வச்சும் எடுத்திருக்காங்க. சேம் காஸ்ட்டுமே எவ்வளோ நாள் ரிப்பீட் ஆகிட்டு இருக்கு. எனிவேஸ், நீ அடிக்கடி போங்கங்க, இது மாதிரி நல்லா இருக்குது. காவேரியுமே இது சூப்பராக இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஓகே, புரியுதா? ஸ்டேடியம்.